போன தடவை தேனி ஒன்று ஜெயிச்சு நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம். இந்த தடவை அதுவும் போயிடுச்சு. அதெல்லாம் போனால் கூட பரவாயில்லைங்க. சிங்கம் இருக்கப்போ பாரதிய ஜனதா கட்சியால் சொல்ல முடியலைங்க. அவங்கள பார்த்து இந்துத்துவா தலைவின்னு யாராவது பேசியிருப்பாங்களா? அந்த தைரியம் இருந்துச்சா யாருக்காவது? இன்னைக்கு சிங்கம் இல்லை, இவங்க இந்துத்துவா தலைவி. அந்த இந்துத்துவா தலைவின்னு எப்போ சொன்னீங்களோ அப்பயே தோற்று போச்சு இங்கே கட்சி. தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. அம்மாவை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து காமிக்கிறீங்கன்னு சொல்லி சின்னம்மா அதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அதை நான் வரவேற்கிறேன், நாங்கள்லாம் பாராட்டுறோம். ஏன்னா அது மாதிரி இடங்களில் நாங்கள் விடாமல் பேசணும். ஆகவே என்னுடைய தலைவியை இழிவுபடுத்துகிறார்கள், தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை இழிவுபடுத்துகிறார்கள். விட்டு இனிமேல் அண்ணாமலை மாதிரி யாரும் பேசவே முடியாது. விட்டு பிளாஸ்ட் பண்ணி விட்டார். நாங்கள் தான் செயல்பாட்டில் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பாட்டில் இல்லை. கோயம்புத்தூரில் 2-3 இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, 7 இடத்துல மொத்தமாக போயிடுச்சு, 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுடுச்சு admk. இத்தனையும் நடந்தாச்சு. நான் வேண்டி கேட்டுக்கிறேன், கடுமையாக பேசியிருக்கோம். நானும் பழனிசாமியும் கேசியும் கேசி பழனிசாமி அண்ணன் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்றை தெளிவுபடுத்துகிற அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒருங்கிணை எங்களுக்கும் பிரச்சனை எதுவுமே இல்லை. நாளைக்கும் அண்ணன் தான் சொல்லுவேன். நேற்று கட்சியிலிருந்து எடுத்தப்பையும் அண்ணன் தான் சொன்னேன். நான் தவறாக பேசவே மாட்டேன். ஆனால் அவர் ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறார். அதில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை. வடக்கே இருந்து ஆள்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் ஒப்புக்கொள்ளாது, யாரையும் அனுமதிக்காது. அந்த தலைவர்களைத்தான் நாம் பெற்றோம். அவர்கள் அதைத்தான் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்திய நாடு என்ன தீர்ப்பு வழங்கியதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆகவே யாரோ மொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க பார்க்கிறார். மொத்தமாக முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இப்போ admkன்னு எடப்பாடியை நினைச்சு திட்டினா நீங்கள் எடப்பாடிக்கு எது போய் சேராதுங்க.
You will not mention about BJP at all.
இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் போயிடலாம். எடப்பாடி அந்த இடத்துல நான் இருக்கலாம், இல்லாமல் போயிடலாம். ஓபிஎஸ் என்ன இருந்தார், இல்லாமல் போகலாம். பட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதையே நாங்கள் ஆட வைக்கிறேன், ஒழிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இரண்டாவது இடத்திற்கு வருவதை, தேசிய கட்சிகள் இங்கே வருவதை அனுமதிக்க முடியாது. இதுதான் எங்கள் பிரதான கொள்கை. இப்போ அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தான் ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க தமிழ்நாடு மக்கள். 40 வெற்றி பெற்ற 40 வேட்பாளர்களுக்கும் எனது பாராட்டுக்கள். வெற்றி பெற வைத்த தமிழக முதல்வரும் கூட எனது பாராட்டுக்கள். நான் பின்னாடி போய் பேசுறது தயாராக இல்லை. ஆனால் போராட வேண்டியது திமுகவை எதிர்த்து. ஆனால் அந்த ட்ராக் மாறி இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க? bjp யை நேர் எதிர்கட்சியாக நினைத்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ bjp என்ன நினைச்சது? bjp வெர்சஸ் admk இல்லை, bjp வெர்சஸ் dmk, அந்த சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ இதை பொறுமையாக பார்க்க முடியல சார். ஏன்னா உடனிருந்து பார்த்தவன், 21 நாள் ஜெயிலில் சுற்றிட்டு இருந்தவன் நாய் மாதிரி நான் பெங்களூரில். திரும்பி இவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னு தெரியும். என்னுடைய சொத்துக்களை பிணையாக கொடுத்தவன். இவ்வளவும் பார்த்த நான் பதவி எதுவும் அனுபவிக்கல. அண்ணன் வந்து எக்ஸ்எம்எல்ஏவாக இருந்தாங்க, பழனிசாமி எக்ஸ்எம்பியாக இருந்தார், அது கூட புகழேந்தி இல்லை. யார்ட்டையும் போய் யாசகம் கேட்டு நான் நிற்கலை இது வரைக்கும். ஆனால் இப்போ தேவையாக இருப்பதெல்லாம் ஒற்றுமை தேவை. தயவுசெய்து பழனிசாமி அவர்களே, உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தகராறு பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போ இங்கே வரல. மக்கள் வெளியில் போக முடியல எங்களால். தமிழக மக்கள் சும்மா நீங்கள் பின்னாடியே வாங்க, நான் இறங்கி போகிறேன், தயவு செஞ்சு ஒற்றுமையாக போங்கப்பா, அடிச்சுக்காதீங்கய்யா, உள்ளே வேறு வேறு கட்சி வந்துடும் போல இருக்குது, நீங்கள் சொல்லுங்கய்யா, ஓபிஎஸ்கிட்ட சொல்லுங்கள், இபிஎஸ்கிட்ட சொல்லுங்கள், சின்னம்மாட்ட சொல்லுங்கள், எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போங்க அப்படிங்கிறது காது பிச்சிட்டு போகிற மாதிரி நாலு திசையிலும் இருந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும். கட்சி தொண்டர்கள் கண்ணில் ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். The situation is like this. We need unity. இப்போ எந்த கட்சி ஒருத்தர் சொல்கிறார், பொதுவாக என்ன சொல்கிறாருன்னா, சேர்க்க முடியாது. என்னங்க பட்டாவாக கொடுத்து பட்டா போட்டா கொடுத்தாச்சு, சேர்க்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அது இல்லை, அது வேண்டாம். தயவு செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணி நான் வேண்டி கேட்டு கீழே இறங்கி வாங்க, எல்லாரும் வாங்க, ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைய தினம் இங்கே சேர்ந்திருக்கிறோம். இதில் வந்து யார் வேணாலும் வரட்டும். லீடர்கள் சொல்கிறாங்க, கீழே இருக்கால் மேலே வரலாம், முதலமைச்சராக வரலாம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் அதுதான் தலைவரும் அம்மாவும் கொடுத்த ஒரு தீர்ப்புன்னு அது நடக்கட்டும், யார் வேணாலும் வரட்டும், நீங்களே ஒரு நல்ல ஆளை செலக்ட் பண்ணுங்கள், நாங்களாம் ஒத்துக்கிறோம். ஆனால் ஒற்றுமை வேண்டும். அதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு பேனரை வச்சு ஜேசிடி அண்ணனுடைய ஆசையும் பழனிசாமி நாங்கள்லாம் பேசி இங்கே உட்காந்துருக்கோம். பலர் தமிழகம் முழுவதும் இருந்து வருவார்கள், அது ஆதரவு உண்டு. ஆகவே அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பணியிலே நாங்கள் இறங்கப் போகிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. நாங்கள் இறங்கி அதை நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தோல்விகள் போதும், தோல்விகள் போதும், தொடர் தோல்விகள் தொடர்ந்தாகிவிட்டது. இனிமேல் தோல்விகளை தொண்டர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகவே கையெடுத்து கும்பிட்டு மீடியா வழியாக கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் பிரிஸ்டீஜ் அதெல்லாம் பார்த்து இந்த கட்சியை நாசம் பண்ணிடாதீங்க, வேண்டாம். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி துவங்கி இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் முன்னேறி வருவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமை வேண்டிதான் இந்த கூட்டம், வேறு யாருக்கும் எதிர்ப்பா இல்லை என்பதை மிக தெளிவாக பதிவு செய்கிறேன்.
அன்பு நண்பர் முன்னாள் நாடாளுமன்ற இருங்க, அவருக்கு பேசிட்டோம்.
பழனிசாமி
அன்பு நண்பர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீடித்து நிலைக்கிற பணிகளை செய்ய வேண்டும் என்று நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிற அருமை சகோதரர் KC Palaniswami அவர்கள் இப்போது தன் கருத்தை வெளியிடுவார்கள். வாங்க
இந்த நாடாளுமன்ற தேர்தலது முடிவுகள் என்பது
வாங்க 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 வாங்க, நல்லா நல்லா வாங்க, நல்லா.
வாங்க.
நடந்து முடிந்த
ஸ்டார்ட்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பேரிடியாக அந்த முடிவுகள் இருக்கு. இதற்கு முன்பும் கூட அதிமுக தோத்திருக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய வாக்கு வங்கி சரிவை அதிமுக அதனுடைய வரலாற்றில் கண்டதில்லை. இந்த தேர்தலில் மக்கள் உணர்த்தி இருக்கிற பாடம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குங்கள். அப்படி ஒன்றுபட்ட அதிமுகவை ஆளுகிற கட்சியாக உருவாக்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை தான் இந்த தேர்தலில் அவர்கள் உணர்த்தி இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரும்பாலான அதிமுக தொண்டர்களும் மக்களும் தெரிவிக்கிற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கிற இந்த ஒரு கருத்து தான் தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களால் முன்னிறுத்தப்படுது, வாக்காளர்களால் வலியுறுத்தப்படுது. அந்த அடிப்படையில் அண்ணன் திரு JCT அவர்கள், திரு புகழேந்தி அவர்கள், நாங்கள் எங்களுக்குள்ள ஒன்று இரண்டு முறை கலந்து பேசி நாம் எந்த அணியும் சாராமல் இந்த கழகத்தை ஒருங்கிணைக்கிற பணியை, ஒற்றுமைப்படுத்துகிற பணியை நம்ம இதை முன்னெடுக்கலாம் என்கிற ஒரு முயற்சி. அப்படி அந்த முன் எடுக்கிற பொழுது நிச்சயமாக அதிமுக அதிமுகவாக பயணிக்க வேண்டும். தேசிய கட்சிகளுக்கு அடிபணிந்தோ அல்லது அவர்களை சார்ந்தோ அல்லது அந்த தலைவர்கள் கருத்துக்களை பிரதிபலிக்கிற பிரதிநிதிகளாகவோ யாரும் அதிமுகவுக்கு உள்ள இருந்து கொண்டு செயல்படக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, இது எந்த குடும்பத்தின் பிடிக்கும் போய்விடக்கூடாது. அடுத்து, எல்லோரும் இதில் வந்து இவர்களையெல்லாம் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், இவர்கள் இல்லாமையே நாங்கள் வந்து வலிமையாக இருக்கிறோம், இவங்க அந்த தப்பு பண்ணிட்டாங்க இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா தப்புங்கிறது எல்லாருமே பண்ணியிருப்பாங்க கடந்த காலத்தில். அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னது போல் பரிதி இளம்வழுதிட்டு ஒரு தடவை சொன்னாங்க, அதாவது எதிரில் இருக்கிற எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுகிறத விட என் அருகில் அமர்ந்திருக்கிற இந்த அமைச்சர்கள் என்னை அதிகம் விமர்சித்திருக்கிறார்கள். அந்த விமர்சனத்தை தாங்கிய காரணத்தினால தான் நான் இன்றைக்கு முதலமைச்சராக இங்கே அமர்ந்திருக்கிறேன். இது அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை. அதே போல் திரு SDS அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி கவர்னர் இடத்துல கொண்டு போய் ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் கொடுத்தார். அன்றைக்கு நடந்த பொதுக்குழுவில் நான், அண்ணன் ஜேசிடி, புகழேந்தி எல்லாருமே இருந்திருக்கிறோம். அன்றைக்கும் புரட்சித் தலைவர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னது, இந்த இயக்கத்தில் பயணிக்கிற ஒரு தொண்டரை கூட இழந்து விடுவதற்கு நான் விரும்ப மாட்டேன், அவரும் நம் இயக்கத்திற்காக உழைத்திருக்கிறார், எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக நமக்குள்ள இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகளை நமக்குள் அமர்ந்து பேசிக்கொள்ளணும். இதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் விரும்பியிருக்கிறார். அடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறந்ததற்கு பிறகு ஜா ஜே அணிகள் பிரிந்தது. சட்டமன்றத்துக்குள்ள மைக்கை வச்சு கலட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் எம்எல்ஏக்களை தாக்கி கொண்ட சம்பவங்களும், சட்டமன்றத்துக்கு உள்ள காவல்துறை சட்டமன்றத்துக்கு உள்ள வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அடித்து வெளியேற்றியதும் தமிழ்நாடு பார்த்திருக்குது. ஆனால் அன்றைக்கு இருந்த அதே தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி, அடுத்து வருகிற அந்த தேர்தலில் தோல்வியை கண்டவுடன் இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அன்றைக்கும் ஒரு சில தலைவர்கள் வந்து அந்த ஒன்றிணைப்புக்கு எதிராக இருந்தார்கள். அப்படி இருந்த தலைவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், தொண்டர்கள் முடிவெடுத்தார்கள். அன்றைக்கு அதிமுக ஒருங்கிணைந்தது. 91ல் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுத்தது. அதே போல இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எல்லா அதிமுக, அது தலைவர்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், பொறுப்பாளர்களாக இருக்கலாம், நம் கண்முன் தெரிவது ஒன்றே ஒன்று தான். இன்னொரு தோல்வியை தாங்குவதற்கு அதிமுக தொண்டன் தயாராக இல்லை. இன்னொரு தோல்வியை இந்த இயக்கம் பெறுமானால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த தலைவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அப்ப எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, கடந்த காலத்தில் எது நிகழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு எல்லோரையுமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையே நான், அண்ணன் ஜேசிடி திரு புகழேந்தி அவர்களையே சந்தித்து நாங்கள் பேசுவதற்கு முயற்சிப்போம்.
அவரது கருத்தையும் அறிந்து திரு ஓபிஎஸ் அவர்களோடும் பேசுவோம், திருமதி சசிகலா அவர்களோடும் வந்து பேசுவோம், இன்னும் இருக்கிற எல்லோரிடத்திலும் பேசி எங்களது ஒரே நோக்கம் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவாக வேண்டும். இந்த கருத்தில் இப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் என்னையோ திரு ஜேசிடி அவர்களையோ திரு புகழேந்தி அவர்களையோ அவர்களது கருத்துக்களை எங்களிடத்தில் சொல்லலாம், கடிதம் மூலமாக சொல்லலாம், தொலைபேசியில் சொல்லலாம், பத்திரிகைகளில் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்துக்களை இன்னும் ஒருவேளை இதுக்கு தேவைப்பட்டால் மாவட்ட வாரியாக பயணித்து தொண்டர்களின் கருத்துக்களை முழுமையாக அறிந்து அந்த கருத்துக்களை தொகுத்து அந்த அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்தில் பேசுவோம். அதே போல் திரு ஓபிஎஸ் அவர்களிடத்திலும் பேசுவோம், திருமதி சசிகலா அவர்களிடத்திலும் பேசுவோம். இந்த இதில் வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் முதலமைச்சர் என்பதையெல்லாம் தாண்டி, ஏன்னா எல்லோரும் பெருமையாக சொல்லிக்கொள்வது நாங்கள் தொண்டர்களாக இருந்து இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம்னு. அப்போ எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீங்கள் இந்த இயக்கத்துக்கு வருகிற பொழுது இருந்த அதிமுக தொண்டராக இருங்கள். உங்களிடத்துல நாங்கள் அந்த தொண்டர்களின் கருத்துக்களை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். தொண்டனுக்கு தொண்டனாக எல்லோரும் ஒரு ஒருமித்த கருத்தை எடுத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக இந்த இயக்கத்தை இன்னும் 18 மாதம்தான் இருக்கு. அடுத்த ஆண்டு இன்னைக்கு இப்போ மத்தியில் இருக்கிற அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருடமே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் கூட வரலாம். அப்போ அடுத்த டிசம்பருக்குள் இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அந்த தேர்தலில் வெற்றி பெறுகிற இயக்கமாக இருக்கணும். அதற்கு பிறகு இது இந்த உட்கட்சி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இதை வைத்து எந்த கால் புணர்ச்சியும் இல்லாமல் கசப்பு உணர்ச்சியும் இல்லாமல் இந்த இயக்கம் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். இதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.